கிழவி. இரட்டை கிளவி இரண்டு சொல்லை தாண்டி போகாது. இரட்டை கிளவி இரண்டு சொல் தான் இருக்கும். அதை தனியாக பிரித்தால் பொருள் தராது. அது இரண்டும் சேர்த்தால்தான் பொருள் தரும்.
அடுக்குத்தொடர். ஒரு சொல் பலமுறை வருவது அடுக்குத்தொடர். அதை தனியாக பிரித்தால் பொருள் தரும்.
டி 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 இ இ இ. அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் மூணு நாலு சொற்கள் வரும். அதில் தனியாக பிரித்தால் பொருள் தரும். துள்ளி துள்ளி. அடுக்கு தொடர். இது தனியாக பிரித்தால் பொருள் தரும். அப்புறம் சேர்த்து பிரித்தாலும் பொருள் தரும். தட தட. இரட்டை கிளவி. இதில் பொருள் தராது. பிரிச்சாலும் பொது பொருள் தராது. பல பல. இது வந்து இரட்டை கிளவி.
இல்
இரட்டை கிளவி. விண்மில் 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 வந்து இரட்டை கிளவி.
இந்த கார்டு.
பாம்பு பாம்பு.
எது, இரட்டை கிளவியா அடுக்கு தொடரா?
அடுக்கு தொடர். தக தக.
இரட்டை கிளவியா அடுக்கு தொடரா?
இது இரட்டை கிளவி. இது பிரி பிரித்தாலும் பொருள் தராது. பிரி
புல புல. தொடரில் பிரித்தால் பொருள் தராது. இரட்டை கிளவி.
கலகல.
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 ஆ.
இரட்டை கிளவி. போ போ. அடுக்கு தொடர்.
வா வா. அடுக்கு தொடர். கூ கூ. இரட்டை கிளவி.
தாவி தாவி. அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர். திரும்ப திரும்ப. அடுக்கு. நர நர. இரட்டைக்கிளவி. Thank you.